அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம 27 நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த 27 நட்சத்திரங்கள் வந்து எப்படி கணக்கில் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து நம்மளுடைய கண்களுக்கு தோன்றக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்றத கணக்கில் வச்சு தான் இதை வந்து astrology வந்து உருவாக்கப்பட்டது. 27 நட்சத்திரங்கள் அப்படின்றது 27 நம்பர் ஆஃப் 27 stars கிடையாது. அது வந்து குரூப் ஆஃப் ஒரு குழுக்களான நட்சத்திர கூட்டங்கள் தான் 27 நட்சத்திரங்கள். அதுக்கு பேர் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ முதல் வீடியோவில் நம்ம 12 ராசிகள் பார்த்தோம். இப்போ ரெண்டாவது வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த 27 நட்சத்திரங்களை 12 ராசிகளில் எப்படி பிளேஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். முதல்ல அஸ்வினியில் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? பொதுவாக வந்து இந்த மேசத்தை தான் முதல் வீடாக எடுத்துக்கிறாங்க அஸ் பர் யூனிவர்ஸ். ஓகே, நம்மளுடைய பிறப்பு டைம் டேபிள் படி இது மாறும். ஓகேங்களா? பொதுவான இதுக்கு கணக்கில் கொள்ளப்பட்டது வந்து மேசம் தான் நம்பர் 1 வீடாக கணக்கில் கொண்டு எடுத்திருக்காங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் வந்து அஸ்வினி, இரண்டாவது பரணி, 3 கார்த்திகை, 4 ரோகிணி, 5 மிருகசீரிசம், 6 திருவாதிரை. ஓகேங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, விசாகம், சுவாதி, கேட்டை, அனுசம், விசாகம், இது மாதிரி ரேவதி வரைக்கும் மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. 27 நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒரு, அதாவது 360 டிகிரி டிவைடட் பை 27 அப்படின்னு போட்டிங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 13.20 வரும். ஓகே, இதுக்கும் கம்மியாக தான் வரும். ஓகேங்களா? ஒரு ஒரு நட்சத்திரத்தின் அளவும் இந்த 13 டிகிரி சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? சந்திரன் நட்சத்திரத்தின் அடிப்படையில் தசாபுக்தியை பற்றி நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வரக்கூடிய வீடியோக்கள் பார்ப்போம். ஓகேங்களா? ஒரே ராசியில் பிறந்தால் கூட ஒரு சிலர் வந்து ஒரே ராசியில் பிறந்திருப்பாங்க, அவங்களுக்கு தசாபுக்தி மாறும். அது ஏன் அப்படின்னா அந்த சந்திரன் வந்து ஒரு சில இப்போ மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிலர் அஸ்வினியில் பிறந்திருப்பாங்க, பரணியில் பிறந்திருக்கவங்களும் இருக்காங்க, கார்த்திகையில் பிறந்தவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்க 3 பேருக்கும் வேறு வேறு தசா புத்திகள் வரக்கூடிய. சரிங்களா? தசாபுக்தியை பற்றி நம்ம வரக்கூடிய வீடியோங்களை பார்ப்போம். இந்த வீடியோவில் 27 நட்சத்திரங்கள் என்ன, எந்தெந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் வருது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம்.
சரிங்களா? என்னுடைய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம மேலும் நிறைய நுணுக்கமான வீடியோக்கள் நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி. உங்களுக்கு பர்சனல் அஸ்ட்ராலஜிக்கல் சப்போர்ட் வேணும்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு டெலிகிராம் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். ஓகே, நன்றி.